Friends, welcome to Ram@dhi channel. வாங்க, இன்றைக்கி நம்ம நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு குழம்பு செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு கிண்ணம் இங்கே பாருங்கள், பூண்டு உரிச்சு வச்சுருக்கிறேன். அப்புறமா சின்ன வெங்காயம், தேங்காய் அரைக்கிறதுக்கு தேங்காய், தக்காளி, அப்புறம் கொஞ்சம் புளி ஊற வச்சு வச்சுருக்கிறேன், கருவேப்பிலை, மஞ்சத்தூள், கடுகு தாளிக்கிறதுக்கு, அப்புறம் வீட்டில் ரெடி பண்ணி வச்ச மசாலா. இப்போ வாங்க நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதும் ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வறுத்து எடுக்கிறதுக்கு தான். பண்ணி வச்சுருக்கிற தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே கொஞ்சமாக ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயிலேயே கொஞ்சம் தேங்காவை வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்தெடுத்து செஞ்சால் தான் குழம்பு சீக்கிரம் கெட்டு போகாது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இது எங்கள் வீட்டிலே ரெடி பண்ணி வச்ச குழம்பு மசாலா தூள் இதை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்பூனுக்கு நான் எப்பயுமே மூணு ஸ்பூன் போட்டு தான் எந்த குழம்புனாலும் நான் ரெடி பண்ணுவேன். நல்லா டேஸ்டியாக இருக்கும். சிக்கன், மட்டன், முட்டை குழம்பு, அப்புறம் இந்த மாதிரி பூண்டு குழம்பு, எல்லாத்துக்குமே புளி குழம்பு, சாம்பார் கூட இந்த குழம்பு இந்த தூள் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் கார மிளகாய் தூள்லாம் எதுவுமே நான் இதில் ஆட் பண்ணல. ஏன்னா நான் வந்து பொடியிலேயே மிளகாய் வத்தெல்லாம் நல்லா நிறையவே சேர்த்து தான் நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதனால் தனியாக நான் குழம்பு மிளகாய் தூளாக எதுவுமே சேர்க்கறதில்ல. இந்த பொடி மட்டும்தான் நாங்கள் ஆட் பண்ணி செய்கிறது. மசாலா கொஞ்சம் வறுபடட்டும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். இப்போ மண் சட்டியில் தான் பூண்டு குழம்பு செய்ய போகிறோம். நல்லா ஹீட் ஆகட்டும். நல்லெண்ணெய் சேர்த்து தான் நான் இந்த குழம்பு பண்ண போகிறேன். அதுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு குழம்பு எப்பயுமே நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ நம்ம எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கடுகு கடுகு பொரியட்டும். ஒரு ஸ்பூன் இங்கே பாருங்கள் வெந்தயம் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வெந்தயம் பொரியட்டும். ஸ்டேஜில் கருவேப்பிலை, இப்போ நம்ம உரிச்சு வச்சுருக்க பூண்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பூண்டு, வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை நல்லா ஒன்றா எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் உரிச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் பூண்டும் நல்லா நிறைய சேர்த்து குழம்பு செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் எவ்வளோ சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கணும் அதே மாதிரி அவ்வளோ பூண்டும் சேர்த்துருக்கேன். பூண்டை விட சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்து செஞ்சு பாருங்கள், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் சின்ன வெங்காயம் சீக்கிரமாக வணங்கி வரும். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா ஒன்றா வணக்கி விட்டுக்கலாம். ஒரு அளவுக்கு வணங்கி வரட்டும். அப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வணங்கி வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நான் முருங்கைக்காய் இதில் சேர்க்க போகிறேன். நான் அப்படியே உங்கள்கிட்ட முருங்கைக்காய் காட்டுறதுக்கு மறந்துட்டேன். நான் முருங்கைக்காய் சேர்த்து பூண்டு குழம்பு வைக்க போகிறேன். அது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ இந்த ஸ்டேஜில் நான் முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். முருங்கைக்காய் உங்கள் இஷ்டம் தான், நீங்கள் சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம், வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். எங்களுக்கு முருங்கைக்காய் சேர்த்து வச்சா இன்னுமே ரொம்ப பிடிக்கும். அதனால நான் முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ள புளியை கரைச்சிட்டு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி இதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், எல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதி வரட்டும். அப்புறமா நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம அப்பவும் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்தோம் வெங்காயம் வணங்குறதுக்கு, அதுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் கொஞ்சமாக, ரொம்ப போடாதீங்க, லைட்டாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு கொதி வரட்டும். அப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாவை மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டை ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணியாச்சு. இதெல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், குழம்புக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணியாச்சு. நான் எப்பயுமே கொஞ்சம் எச்சா தான் தண்ணி ஊற்றுவேன். ஏன்னா குழம்பு கொதிச்சு வரும்போது கொஞ்சம் கட்டித்தன்மை வந்துடும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா உங்கள்கிட்ட, வீட்டில் அரைச்ச பொடியில் பொடி அரிசிலாம் வறுத்து அரைச்சதுனால எங்கள் குழம்பு கொதிக்க கொதிக்க கட்டித்தன்மை கொடுத்துரும். அதனால நான் எப்பயுமே கொஞ்சம் எச்சாவே தான் தண்ணி ஊற்றுவேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் குழம்பு உப்பு உரப்பெல்லாம் போதுமானு பார்த்துக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா குழம்பு நல்லா கொதி வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ தண்ணி சேர்த்துருந்தோம். ஆனால் இப்போ நல்லா குழம்பு கட்டியாகி எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூடான சாப்பாடும் சுவையான பூண்டு குழம்பும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.